ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையோ ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களையோ இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஃபஸ்ட்டே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இது ரொம்பவே முக்கியமான மாதம்னு. இப்பையும் அதை தான் சொல்கிறேன், இது ரொம்ப முக்கியமான மாதம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த மாதத்தில் நிறைய அறிவியல் நாட்களோ ஆன்மீக நாட்களோ ஜோதிட நாட்களோ வரும். அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் அடுத்த முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய 21ஆம் தேதி. அன்னைக்கு கரெக்டாக தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் அன்னைக்கு திதின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக மகாலயபட்ச அமாவாசையானது வருது. இந்த ஸ்பெஷலான நாளில் எதிர்பார்க்காத ஒன்று நடக்கிற மாதிரி ஒரு இரவு நேரத்தில் ஒரு பயங்கரமான சம்பவம் வானத்தில் நடக்க போகுது. அது என்னன்னா, இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. ஸோ இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் இல்லை, இறுதி சூரிய கிரகணம் நடக்க போகுது. சாரி, முதல்னு சொல்லிட்டேன், இறுதி சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பயங்கரமான ஒரு விஸ்வரூபமான கிரகங்கள் வந்து சேர்ந்து நிறைய யோகங்களை வந்து உருவாக்க போகுது. அந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் நடைபெறதுன்னு சொன்னல, இந்த கிரகணத்தின் போது இதை மட்டும் செய்திடாதீங்க என்பது உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. எதை செய்யக்கூடாதுங்கிற அந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். அதை முதல்ல மேச ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. 123 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணம் இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதியில் நடைபெற இருக்கு. இந்த கிரகணத்தின் போது என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகள் உங்கள் ராசிக்கு கூறப்பட்டிருக்கு. இந்த நாளில் சில விஷயங்கள் தவிர்த்து ஆன்மீக விஷயங்களை அதிக கவனம் செலுத்தினால் அதிசயமான சில பலன்கள் உங்கள் ராசிக்கு பெற முடியும். அதெல்லாம் என்னங்கிறத தான் சொல்ல போகிறேன். கிரகணங்கள் என்பது ஒரு வருடத்திற்கு 5 அல்லது 6 முறை நிகழக்கூடிய ஒரு வானிய நிகழ்வாகும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இவை இரண்டும் மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிகழ்வது உண்டு.
ஆனால் ஆன்மீக ரீதியாக கிரகணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்குது. கிரகண நேரத்தில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது லட்சம் மடங்கு பலனை தரக்கூடியது என்பது சொல்லப்படுது. இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இது 123 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணமாக இருக்கும். வழக்கமாக கிரகணங்கள் 1 முதல் 3 நிமிடங்களுக்கு நிகழ்ந்துவிடும். ஆனால் இந்த சூரிய கிரகணம் சுமார் 6 நிமிடம் 23 வினாடிகள் வரை நீடிக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறாங்க. 21வது நூற்றாண்டில் மிக நீளமான கிரகணம் இதுதானா. இந்த கிரகணம் தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்கா, அமெரிக்கா சில பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணம் நிறைய அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் கூட தெரியும். ஆனால் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி கரெக்டாக இரவு 11 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் 2:30 மணி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் பார்க்க முடியாது. இதற்கு முன்னாடி இதே போல் சூரிய கிரகணம் 1991ஆம் ஆண்டில் நடைபெற்றது. அதற்கு பிறகு இப்போ நடைபெற போது. இதற்கு பிறகு 2114ஆம் ஆண்டு தான் இப்படி ஒரு கிரகணம் நிகழ இருக்கு. இந்தியாவில் இந்த கிரகணத்தை கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஏன்னா இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நடக்குது. ஸோ அதனால் பார்க்க முடியாது. இந்த கிரகணத்தின் போது செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தியானம் மற்றும் மந்திரங்கள் ஜெபிக்கணும். கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகரிக்க இது நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லது. தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த கிரகணத்தின் போது மௌனம் காக்கணும். கிரகணத்தின் போது மௌனம் காப்பது உங்கள் ராசிக்கு மன தெளிவை அதிகரிக்கும். அப்புறம் ஜபம் செய்யணும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை திரும்ப சொல்லுதல் போன்ற செயல்களில் ஈடுபடுங்க. வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்புறம் செய்யக்கூடாதவை என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. சுபகாரியங்கள் கிரகண நாளில் செய்ய வேண்டாம். திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற சுபகாரியங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, தூங்க வேண்டாம். கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக நல்லதல்ல. மூணாவது, சிலைகளை தொட வேண்டாம். பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டிருக்குங்கிறது இருக்குது. கோவில்களும் கிரகணத்தின் போது மூடப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சிலைகளையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சாமி சிலைகளோ தொடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். அப்புறம் 2025 ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் உலகம் முழுவதுமே தாள்கள் பரவி வருது. ஆனால் இந்த அபூர்வ சூரிய கிரகணம் நிகழக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் தான் கிரகணத்தை பற்றி தாள்களாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ இந்த கிரகணத்தினுடைய பலன்களாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புரட்டாசி மாத காலத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு கிரகணம் நடக்கிறதுனால நோய் எதிரிஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு சூரியன். இந்த கிரகணத்திற்கு பிறகு சூரியன் சஞ்சாரம் மற்றும் பிற கிரகங்களுடைய அமைப்பு உங்கள் ராசிக்கு இப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் பார்க்க போகிறோம். மேசராசி நேயர்களே, இந்த கிரகணத்திற்கு பிறகு உற்சாகத்தை தரக்கூடியதாக நாட்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த டைம் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படுவதோடு சவால்களை சிறப்பாக சமாளித்து வெற்றி காண முடியும். அதற்குண்டான எல்லா கோருமே இருக்குது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்டியாளர்களை இருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையுமே சிறப்பாக கையாண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து முன்னேற முடியும். அதற்கான வழி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலைகளில் ராஜதந்திரம் மற்றும் புத்திசாலித்தனத்தின் மூலமாக உதவியாளர்களெல்லாம் நீங்கள் உங்கள் பக்கம் இழுத்து நீங்கள் நினைத்த இலக்கை அடைய நல்ல சாதகமான சூழல் அமையும். மொத்தத்தில் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு சாதகமான சூழல் அமையும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களிடம் அர்ப்பணிப்புங்கிறது ரொம்ப முக்கியம், கடின உழைப்பும் முக்கியம். அந்த அர்ப்பணிப்பு கடின உழைப்பு தான் உங்களை உயர்த்துவதோடு நல்ல பெயரை பெற்று தருவதாக உங்களுக்கு அமையும். இந்த டைம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல அதிகாரிகள் வகையில் நல்ல ஆதரவு வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஆதரவு கிடைக்கும் போது அந்த ஆதரவை நல்லா பயன்படுத்தி கொள்வது நல்லது. இந்த சூரிய கிரகணத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துலேருந்து 6ஆம் வீடான நோய் எதிரிஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு உடல்நல சிறப்பாக அமையும். மெயினாக எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய சாதகமான சூழல் இருக்கும். அதுவே நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு இந்த டைம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிலர்லாம் நீங்கள் தொழில் தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. பயணங்கள் நீங்கள் எது செய்தாலும் அது வெற்றியும் அனுகூலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியம் கூட உங்களுக்கு மேம்படும். அதே சமயம் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இருப்பினும் இந்த டைம் உங்கள் வாழ்க்கை துணையையும் உறவினர்களையும் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. நம்பிக்கையோடு செயல்பட இந்த டைம் பல நற்பலன்களை கிரகணத்திற்கு பிறகு பெற்றுவிட முடியும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கிரகணத்திலிருந்து காலையில் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கணும், உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். இதனால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து செய்யுங்க.
ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.